ஆயிரக்கணக்கான ஜனங்கள் எப்பொழுதும் அந்த தேவாலயத்திற்கு போகும்போது அந்த மனுஷன் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்ப்பாங்க. அந்த இடத்துல அவன் உட்கார்ந்துருப்பான். நிறைய பேருக்கு பழக்கமாகவே மாறி இருக்கும். அப்புறம் அந்த போகும்போது சிலர் பார்த்து சிரிக்கும் போது, சிலருக்கு பொதுவாகவே இந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு இல்லைன்னா கொஞ்சம் இறங்குற சுபாவம் நிறைய இருக்கும். அவங்க ரெகுலராக அவனை பார்த்து உட்கார்ந்து இருக்கிற இடத்த பார்த்து அவனுக்கு அதை கொடுத்துட்டு போகிறது வழக்கம். ஆனால் இந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறது. அதுவரையிலையும் அந்த இடத்துல பார்த்த அந்த ஜனங்கள் அதற்கு பிறகு அந்த இடத்துல அவனை பார்க்காதபடிக்கு ஆண்டவர் அவன் நிலைமையை கர்த்தர் மேல கர்த்தர் கொண்டு போனார். அவனை சரிசமமாய் பார்க்கிற அளவிற்கு கர்த்தர் அந்த மனுஷனை ஆசீர்வதித்தார். இதுவரைக்கும் அந்த மனுஷனை வெளியில தான் பார்த்தாங்க. இதுவரைக்கும் அந்த மனுஷனை அவங்க சப்பானியா தான் பார்த்தாங்க.